ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
ஓசூரில் தனியார் பள்ளி காப்பகத்தில் படித்து வந்த சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த பள்ளி தாளாளர் உட்பட ஐந்து பேர் போக்சோவில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முரளி வழங்க கேட்கலாம். முரளி, விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் உள்ள காப்பகத்தில் படித்து வந்த ஒன்பது வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாக காப்பக உரிமையாளர் உட்பட ஐந்து பேரை மகளிர் போலீசார் நேற்று இரவு கைது செய்தனர். ஒசூர் அடுத்த தென்கனிக்கோட்டை சாலையில் தின்னூர் பகுதியில் போஸ்கோ என்ற பெயரில் தனியார் காப்பகம் கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த காப்பகத்தில் திருநெல்வேலி பகுதியை சேர்ந்த சாம் கணேஷ் என்பவர் வயது வந்து அறுபத்தி ஒன்று நிர்வகித்து வந்துள்ளார். காப்பக வளாகத்துக்குள் பள்ளியில் செயல்பட்டு வந்து இங்கு வந்து அதாவது ப்ரீகேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை கல்வி கற்கப்படுகிறது. காப்பகத்தில் அதாவது ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் என முப்பத்தி மூன்று பேர் தங்கி தங்கி இங்கு உள்ளனர். தாளாளர் உரு அதாவது உறுதுணையா உறுதுணையாக மனைவி ஜோஸ்மின் நாற்பத்தி எட்டு வயது என்பவரும் பள்ளி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் பள்ளி வகுப்பில் படிக்கும் ஒன்பது வயது சிறுமிக்கு காப்பக நிர்வாக நிர்வாகியும் பள்ளி தாளாளருமான சாம் கணேஷ் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து சிறுமி தாயார் அளித்த புகாரின் பெயரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் கடந்த ஜனவரி மாதம் முதல் அதாவது பள்ளி மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டது தெரிய வந்திருக்கிறது. பின்னர் சிறுமி மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து போலீசார் அவர்களை கைது செய்தனர். மேலும் விசாரணையில் வெளியே தெரியாமல் இருக்க தாளாளரில் பணம் பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக ஒசூரை சேர்ந்த நாதமுரளி முப்பத்தி ஏழு, செல்வராஜ் அறுபத்தி மூணு வயது மற்றும் தாளாளர் மனைவி ஜோஸ்பின் வயது அறுபத்தி ஒன்னு, ஆசிரியை இந்திரா முப்பத்தி ஆறு வயது ஆகிய ஐந்து பேரும் போலீசார் நேற்று இரவு கைது செய்தனர். ஐந்து பேரையும் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். காப்பகத்தில் அதாவது போஸ்கோ சட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒசூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது இந்த தாளாளர் உட்பட இங்கு பணியாற்றிய அனைவரும் கைது செய்யப்பட்டதால் அங்கு அதாவது பயின்று வந்த அந்த காப்பகத்தில் பயின்று வந்த குழந்தைகளை பர்கூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு காப்பகத்தில் வந்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் வந்து தற்போது அந்த பகுதியில் வந்து அவர்களை அந்த குழந்தைகளை வந்து அந்த பகுதியில வந்து அந்த அங்கு செயல்பட்டு வரும் காப்பகத்தில் வந்து இப்போ அனுப்பி வைத்திருக்கின்றனர். இந்த சம்பவம் வந்து ஒசூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆஷா.
தகவல்களுக்கு நன்றி முரளி.